Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுடன் யுத்த நிறுத்தம் பற்றியும் இஸ்ரேலிய கைதிகளினுடைய வெளியேற்றம் பரிமாற்றம் தொடர்பாகவும் உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொலைபேசி வழியாக பேசியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தன்னுடைய ஒன்பதாவது தடவை இஸ்ரேலுக்கான பயணத்தை முடித்துக்கொண்டு அமெரிக்கா திரும்பியிருக்கின்றார். இந்த ஒன்பது பயணங்களும் எந்த இலக்கையும் எட்டி தொடாத பயணங்களாக இருந்தன. இவற்றை நிறைவிற்கு கொண்டு வர வேண்டிய கடைசி சந்தர்ப்பம் பத்தாவது பயணத்திற்கு முன்னதாக இதை முடிக்க வேண்டும் என்கின்ற நிலைக்கு அமெரிக்கா தள்ளப்பட்டிருக்கின்றது. போர் நிறுத்தம், கைதிகள் பரிமாற்றத்திற்காக இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து புதிய போர் நிறுத்த கொள்கை ஒன்றை தயாரித்து இப்பொழுது முன்வைத்திருக்கின்றார்கள். இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜோ பைடன் இஸ்ரேலிய பிரதமருடன் பேசியதாகவும் கூறியிருக்கின்றார். ஆனால் இந்த தீர்வு திட்டம் குறித்து ஹமாஸ் பேசுவதற்கு மறுத்துவிட்டது. இந்த தீர்வு திட்டத்தில் உள்ள விடயங்கள் பல இடங்களில் மிகவும் குழப்பகரமானதாகவும் கையெழுத்து வைத்துவிட்டால் பின்னர் கருத்தை மாறி சொல்வதற்கு ஏற்ற வகையில் வசன கார்வைகள் இருப்பதாகவும் இவற்றை ஏற்றுக்கொள்ள முடியாதென்றும் ஹமாஸ் கூறியிருக்கின்றார்கள். இதில் முக்கியமான விடயம், இஸ்ரேல் கூறுகின்றது, நாங்கள் படைகளை முற்றாக வெளியேற்ற மாட்டோம், இஸ்ரேல் தன்னுடைய படைகளை வைத்திருக்க வேண்டியது மிக அவசியம், காசா எகிப்து எல்லை பகுதியில் தங்களுடைய கண்காணிப்பு இருக்கும் என்றும் இல்லாவிட்டால் அங்கிருக்கும் சுரங்க வழிகளினால் ஆயுத கடத்தல் நடைபெறும் என்றும் மறுபடியும் ஒரு போர் ஆரம்பித்துவிடும் என்பதனால் தங்களால் அப்பகுதியை மட்டும் விட்டு வெளியேற முடியாது என்று கூறியிருக்கின்றார்கள். இதை ஹமாஸ் அமைப்பு ஏற்கவில்லை. அமெரிக்கா பொறுத்தவரையில் கைதிகளை விடுவிக்க இதுவே கடைசி வாய்ப்பு என்று கூறியிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கடைசி யோசனையை இஸ்ரேலும் ஏற்றிருப்பதாக கூறுகின்றது. இதற்கிடையில் அமெரிக்க அதிபர் நேற்று பேசிக் கொண்டிருந்த பொழுது நூறு வரையான ஆர்ப்பாட்டக்காரர்கள் அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டார்கள். அப்பொழுது பேசிய ஜோ பைடன், இரண்டு தரப்பிலும் அழிவுகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன, ஆகவே அமைதியை தொட்டாகத்தான் வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் தளர்வடையாத ஹிஸ்புல்லா இஸ்ரேலிய படைகள் இருக்கின்ற கோலோன் குன்று பகுதியில் தொடர்ந்து ராக்கெட்டுகளை ஏவி தாக்கி இருக்கின்றது. அதை தொடர்ந்து பதிலடியாக தென்புல லெபனான் நோக்கி இஸ்ரேலினுடைய தாக்குதலும் நடைபெற்றது. இது ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுத களஞ்சியம் என்று வழமை போல இஸ்ரேலும் கூறியது. ஆனால் இதில் இருக்கின்ற ஆபத்து என்னவென்றால், இந்த யுத்த நிறுத்தம் எட்டி தொடப்பட்டு கைதிகள் பரிமாற்ற முடியுமாக இருந்தால் இஸ்ரேலினுடைய அடுத்த பாய்ச்சல் லெபனான் நோக்கி நடைபெறப்போவதன் அடையாளமும் அதற்கான சமிக்ஞைகளாகவும் இவை இருக்கின்றது. இந்த அமைதி பேச்சுகள் ஹிஸ்புல்லாவையோ ஈரானையோ கட்டுப்படுத்த போவது இல்லை. இதனால் இஸ்ரேலும் ஹிஸ்புல்லா ஈரான் சிக்கல் வரத்தான் போகின்றது என்கின்ற நிலையில் இப்பொழுது பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பிளிங்கன் இஸ்ரேல் தீர்வை ஹமாஸ் நிராகரித்திருக்கின்றது. ஹமாஸினுடைய உயர்நிலை தலைவர் ஒசாமா ஹம்டன் கூறுகின்ற பொழுது, ஹமாஸை பொறுத்தவரையில் இப்படியான பேச்சுவார்த்தையும் தீர்வு திட்டங்களும் பயனற்ற செயல்கள். முதலாவது தீர்வுக்கான செயற்பாடுகளை செயற்படுத்துகின்ற மெக்கானிசம் என்கின்ற பொறிமுறை வர வேண்டும். அது இருந்தால் மட்டும்தான் நம்ப முடியுமே அல்லாமல் வெறுமனே பத்திரங்களில் கையெழுத்து வைப்பதனால் அமைதி வருவது இல்லை, செயற்பாட்டு ரீதியாகத்தான் வர முடியும் என்றும் அதனால் இவற்றை நிராகரிக்கின்றோம் என்றும் கூறியிருக்கின்றது. இந்த விவகாரம் மிகவும் சிக்கலான இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.